الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين إلى يوم الدين. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளின் அடியாளர்களே, நாம் இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அவர்களை பற்றிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறை என்ன கூறுகின்றான் என்று தொடர்ச்சியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் ஃபுர்கானில் அறுபத்தி மூன்றிலிருந்து எழுபத்தி நாலு வரை உள்ள வசனங்களில் அவர்களுடைய பண்பு நலன்களை கூறிக்கொண்டிருக்கின்றான். அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது அடுத்த பண்பு நலன்களை பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் கூறுகின்றான், وَالَّذِينَ إِذَا ذُكِّرُوا بِآيَاتِ رَبِّهِمْ لَمْ يَخِرُّوا عَلَيْهَا صُمًّا وَعُمْيَانًا. அவர்களிடையே அல்லாஹ்வுடைய வேதங்களை ஓதி காண்பிக்கும் பொழுது குருடர்களாக செவிடர்களாக விழ மாட்டாங்க, அதிலிருந்து பயன் பெறுவார்கள். அதில் புரிந்து கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன கூறுகிறான் என்று வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துவாங்க. அவங்க அல்லாஹ்வையே சார்ந்திருப்பாங்க. குர்ஆனை கேட்டுட்டு அப்படியே கண்டுகொள்ளாம போக மாட்டாங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். மேலும் அடுத்த ஆயத்துல கூறுகின்றான், அவர்கள் வந்து எப்படி அல்லாஹ் கிட்ட துவா கேட்பாங்க அப்படின்னா, وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا هَبْ لَنَا مِنْ أَزْوَاجِنَا وَذُرِّيَّاتِنَا قُرَّةَ أَعْيُنٍ وَاجْعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا. யா அல்லாஹ், எங்கள் மனைவிகளையும் எங்கள் சந்ததியினும் சந்ததியினர்களையும் எனக்கு எங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஆக்குவாயாக, மேலும் முத்தகீன்களுக்கு இமாம்களாக எங்களை ஆக்குவாயாக என்று கேட்பார்கள். அதாவது கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஆக்குவாங்கன்னா எப்படி அழகா ஆக்குவாங்களா? அப்படி இல்லை. அவர்கள், அதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அவர்கள் அல்லாஹ்வையும் அவன் தூதரையும் பின்பற்றக்கூடிய மக்களாக ஆக்குவாயாக அப்படின்னு சொல்றாங்க. ஹசன் பஸ்ரி ரஹிமுல்லா சொன்னாங்க, ஒரு அடியானுக்கு, ஒரு உண்மையான ஒரு மூமின்க்கு தன்னுடைய குழந்தை, தன்னுடைய பெற்றோர்கள், தன்னுடைய மனைவி, சகோதரன், தன்னுடைய நண்பர்கள் அல்லாஹ்வை பின்பற்றி வாழ்வதை விட கண்ணுக்கு குளிர்ச்சியான செய்தியாக என்ன இருக்க முடியும் சகோதரர்களே? இவர்களை இப்படி துவா கேட்பாங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட. மேலும் இவங்க கேட்கிறாங்க, எங்களை முத்தகீன்களுக்கு இமாமாக ஆக்கு, தலைவர்களாக ஆக்கு, அதாவது தக்வாவுடைய மக்களுக்கு எங்களை தலைவர்களாக ஆக்கு என்று கூறுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் மாதத்தில் இறக்கி அருளது தக்வா அடைவதற்காக தான், இறையச்சம் அடைவதற்காக தான் அடைவதற்காக தான். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் கூறுகின்றான், தக்வா உடையவர்கள் செய்யும் நன்மைகளை தான் ஏற்றுக்கொள்வ ஏற்றுக்கொள்வதாக கூறுகின்றான். இந்த மக்கள் துவா கேட்பது தக்வாவுடைய மக்களுக்கு முன்னோடிகளாக ஆக்குவாயாக என்று கேட்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த மக்கள் எந்த நன்மையை பெறுவார்கள்? இதற்கு பிறகு இந்த மக்கள் இத்தனை இத்தனை விஷயங்களை செய்ததற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுக்கு என்ன கொடுக்கின்றான் என்பதை வரும் பதிவில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹு கைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.